அது சொல்லி இருந்தா நம்ம பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இன்னைக்கு இருக்காது. ஆனால் சிம்லாவில் எந்த விதமான கண்டிஷன் இல்லாமல் நம் மண்ணை திரும்ப பெறாமல் ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதை எதிர்த்து ஒப்பந்தம் போடுகின்ற இடத்திலேயே போராடியவர் யார் தெரியுமா? ஜனசங்க தலைவராக இருந்த திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள். ஆகவே காங்கிரசினுடைய ரெண்டு பேரும் ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி செய்த தவறின் காரணமாக இன்னைக்கு மோசமான சூழ்நிலை இருக்கு. இன்னைக்கு ஜெயராம் ரமேஷும் பீட்டர் அல்போன்ஸும் பேசலாமா? ஆகவே நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அந்த தவறை இனிமேல் பாரதம் செய்யாது என்பதை நம்முடைய மாண்புமிகு பிரதமர் தெளிவா சொல்லியிருக்கார். என்ன சொன்னாரு? ரத்தமும் தண்ணியும் ஒன்னா ஓடாது, இன்னும் க பேச்சுவார்த்தையும் பயங்கரவாதமும் ஒன்னா இருக்க முடியாது. நம்ம பேச வேண்டிய விஷயம் ரெண்டு தான். ஒன்னு, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை எப்ப கைய எங்கள்கிட்ட ஒப்படைக்கிற, எப்ப டெரரிசத்தை நிறுத்துற, இது மட்டுமே பேச்சுவார்த்தையின் மையமாக இருக்கும்னு. ஆகவே இந்த நாட்டிற்கு நாம் அனைவரும் ஆண்டவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். மிகச்சிறந்த பெரம் பிரதமர் நமக்கு கிடைச்சிருக்கார். ஆகவே எதிர்கட்சிகள் என்ன சதி செய்தாலும் நேரேட்டிவ் செட் பண்ணாலும் மக்களிடம் செல்லுபடி ஆகாது என்பதையே இன்றைய தினம் இந்த எழுச்சியான மூவர்ண கொடி யாத்திரையானது நமக்கு நிரூபித்திருக்கிறது. ஆகவே இங்கு வந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன்.
நன்றி நன்றி.
வணக்கம்.
அடுத்து மாவட்ட தலைவர்கள் தம்பி கிரி அவர்களுக்கும், தம்பி சுந்தரம் அவர்களுக்கும், தலைமைச் செயலாளர் சந்திரன் அவர்களுக்கும், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக விளங்கி கொண்டிருக்கிற ஐயா அமைப்பு பொதுச் செயலாளர் கே ச விநாயகன் விநாயகன்ஜி அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது இராணுவ வீரர்களுக்கு நமது தெலுங்கானா புதுவை முன்னாள் ஆளுநர் அம்மா அவர்கள் இப்ப அவங்களுக்கு பாராட்டுரை ஆற்றுவார்.
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் முதற்கண் என் தேசபக்தி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காலகட்டத்தில் நாமெல்லாம் சுதந்திரமாக இந்த தெருக்களில் நடமாடிக் கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் வீரமிகு நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை அவர்களுக்கு நன்றி உணர்ச்சியோடு நாம் தெரிவித்துக் கொள்வோம். அதே போல இன்றைய காலகட்டத்தில் நாமெல்லாம் இன்று நடந்து வருகிறோம் என்றால் தூங்கா இரவுகளை சந்தித்த நமது ராணுவ வீரர்களுக்கு நாமெல்லாம் நமது வணக்கத்தை நாம் தெரிவித்துக் கொள்வோம். இன்று ஏன் இந்த யாத்திரை வருகிறது? அனைத்து தர மக்களும் ராணுவத்தோடு இருக்கிறோம். அனைத்து தர மக்களும் பாரத பிரதமரோடு இருக்கிறோம். பாரத பிரதமர் அவர்களே, ராணுவ அதிகாரிகளே, நூற்றி நாற்பது கோடி இதயங்கள் உங்களுக்காக துடித்துக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த கூட்டம் காண்பிக்கிறது.
இருநூற்றி எண்பது கோடி கைகள் உங்களுக்காக வணங்கி கொண்டிருக்கிறது என்பதை இந்த கூட்டம் காண்பித்துக் கொண்டிருக்கிறது. ராகுல் காந்தி ஒரு கூட்டத்தில் பேசுகிறார், இந்தியாவில் ராணுவ தளவாடங்கள் எதுவும் செய்துவிட முடியாது, மேக் இன் இந்தியா இந்தியாவிற்கு பலி தராது, பலன் தராது. ஆனால் ராகுல் காந்தி அவர்களே, இன்று இந்த தீவிரவாத தாக்குதலில் பிரதானமான உபயோகப்படுத்தியது பாரத தேசத்திலும் இங்கே உற்பத்தியான ராணுவ தளவாடங்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, இந்தியாவில் உற்பத்தியான, இந்தியாவில் செய்யப்பட்ட எதுவும் ராணுவத்திற்கு பலன் தராது என்று சொன்னீர்களே, ரத்தத்தை சிந்திய நமது ராணுவ வீரர்கள் அத்தனை பேரும் இந்தியாவில் உருவாக்கப்பட்டவர்கள் என்பதை நீங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மண்ணில் உருவாக்கப்பட்டவர்கள், இந்த மண்ணில் உருவாக்கப்பட்டவர்கள். ஆக மேக் இன் இந்தியா என்றால் ஒவ்வொரு ராணுவ வீரரும் இந்த இந்தியாவில் மேக் இன் இந்தியாவால் உருவாக்கப்பட்டவர்கள். ஆக இந்த ரத்தம் என்பது, இன்னும் சொல்ல போனால் பாரத பிரதமர் உலகிற்கே வழிகாட்டியாக இருக்கிறார். எப்படி? பொதுமக்களின் உயிரை பலி வாங்காமல் தீவிரவாதிகளை மட்டுமே பலி வாங்க முடியும் என்பதை உலகிற்கு எடுத்து காண்பித்திருக்கிறார் பாரத பிரதமர் அவர்கள். அவருக்கு நன்றி சொல்வதற்காகத்தான் நாம் இந்த கூட்டத்தை நாம் இங்கே கூடியிருக்கிறோம். நான் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களையும் நம்மோடு இணைந்த இங்கே மற்ற இயக்கத்தை சார்ந்த சகோதரர்களுக்கும் பெரிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை தமிழகத்தில் யாரும் நடத்திராத தேசிய கொடி யாத்திரையை நீங்கள் நடத்தி காண்பித்திருக்கிறீர்கள். உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனது வணக்கம். இதுதான் தேசபக்தி, இதுதான் தேச உணர்வு. இதுவரை நான் கொரோனா காலத்தில் சொல்வேன், கொரோனாவில் சொன்னார்கள், உலக சுகாதார மையம் சொன்னது நாற்பத்தைந்து லட்சம் பேர் இறந்து விடுவார்கள் இந்தியாவில் என்று. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இருந்ததனால் தான் அந்த இறப்புகள் தடுக்கப்பட்டது. அதே போல அதே போல இன்று பல உயிரிழப்புகள் இல்லாமல் உலகமே வியந்து பார்த்து கொண்டிருக்கிறது.